வாழ்க வளமுடன். இப்போது மரவள்ளி கிழங்கு அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கை குச்சி கிழங்கு, கப்பக்கிழங்கு இப்படி கூட சொல்லுவாங்க. இந்த கிழங்குல நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் இருக்குது. இது நார்ச்சத்து உள்ள ஒரு கிழங்கு. இது ஒரு சத்தான கிழங்கும் கூட. இந்த அடைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இட்லி அரிசி ரெண்டு கப், துவரம்பருப்பு அரை கப், கடலைப்பருப்பு அரை கப், மிளகாய் தேவையான அளவு, கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன். இது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் இதுதான் எடுத்திருக்கேன். அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கணும். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு கிழங்க நல்லா மண் போக கழுவிட்டு தோல் சீவிக்கணும். கிழங்குல பிளாக் கலரில் லைன் இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் அந்த கிழங்கை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ கிழங்க தோல் சீவிட்டு துருவிக்கலாம். கிழங்கு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா வீணாக போயிடும். அதில் பிளாக் கலரில் லைன் வந்துருந்ததுன்னா அந்த கிழங்கு வீணாக போயிட்டுதுன்னு அர்த்தம். அந்த கிழங்கை யூஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி பியூர் ஒயிட்டாக இருந்தால் தான் இந்த கிழங்கை யூஸ் பண்ணணும். இப்போ இந்த கிழங்கை துருவி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இது மாதிரி துருவுனிங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு மணி நேரம் ஊற வச்ச இட்லி அரிசி கூட மிளகாய் சேர்த்து அரைக்கிறோம். மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு மரவள்ளி கிழங்கும் பருப்பும் சேர்த்து அரைக்கிறோம். இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு பருப்பு கூட உப்பு, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். இந்த அடை பெருங்காய வாசனையோடு நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு வாசனை வேறு மாதிரி வேணும்னா சோம்பும் பூண்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் இஞ்சி சேர்க்கக்கூடாது. இது கூட நம்ம தேங்காய் துருவல், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். டேஸ்ட்டுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடை மெல்லிசாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து மெல்லிசாக ஊற்றலாம். அடை கொஞ்சம் மொத்தமாக வேணும்னா இந்த அளவுக்கு மாவு பதம் இருக்கணும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சமையல் எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் கலந்து அடைக்கி ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாசனை வேறு மாதிரி வேணும்னா சோம்பும் பூண்டும் இதுக்கு சேர்த்துக்கலாம். நானாக இன்றைக்கி பெருங்காய வாசனையோட தேங்காய் எண்ணெய் வாசனையோடு தான் இந்த அடை பண்ணுறோம். இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து தான் ஜவ்வரிசி சே தயாரிக்கிறாங்க. இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. உடல் எடையை அதிகரிக்கணுன்னா இந்த கிழங்கு நிறைய சேர்த்துக்கலாம். இதில் விட்டமின் கே, விட்டமின் ஏலாம் இருக்குது. ஞாபக சக்தியை இந்த கிழங்கு ரொம்ப அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் இந்த கிழங்கை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த கிழங்கு கூட இஞ்சி சுக்கு சேர்க்கக்கூடாது. இந்த கிழங்கு சாப்பிட்ட பிறகும் இஞ்சி சுக்கு சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ரெண்டு பக்கமும் வெந்த உடனே இந்த அடையை எடுத்துடலாம். இந்த அடைக்கு அவியல், தேங்காய் சட்னி, வெண்ணெய் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி தேங்காய் சட்னி வெண்ணெயோட நம்மளோட மரவள்ளி கிழங்கு அடை ரெடி. நன்றி.